இந்த மண்ணுக்கான அரசியல் சீமான் மட்டும் தாங்க எடுத்து வைக்கிறாரு. சீமான் பின்னாடி போவேணாம் போவேணாங்கிறீங்கல்ல, யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. ஆறு, ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரணி, குளம், குட்டை, இந்த படிநிலை நான் சொல்றேன்ல. இதே போல உங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்கல்ல இப்ப திராவிட கட்சிகள்ல, அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க, என்ன இது போல வந்து சொல்றாங்களே, இந்த படிநிலையை வந்து நீர் மேலாண்மையோட படிநிலையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்க. தெரியாது. ஒரு முட்டைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி ஆகும் அப்படின்னு சொல்லி கேளுங்க, தெரியாது. தெரியாதனால தான் என்ன செய்யறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து நான் வந்து காரு தொழிற்சாலை நான் இங்கே கொண்டாடுறேன், அந்த தொழிற்சாலை நான் இங்கே கொண்டாந்துறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட மறை நீர்னு இருக்கு பாருங்க, அந்த குடிநீரை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவை யார் எங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அண்ணன் சீமான் தான். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு அண்ணன் சீமான் ஒரு அஞ்சு தொகுதி வேட்பாளர்களை வந்து இன்னைக்கு வந்து அறிவிச்சாங்க. அது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இடும்பவனம் கார்த்தியோட அப்பாவோட படத்திறப்பு விழா வந்து இன்னைக்கு நடந்தது. அந்த ஊர்லேயே இன்னைக்கு வந்து நேரம் இல்லாதனால அங்கே அறிவிச்சாங்க. இது வந்து எங்கள் கட்சியில், அதாவது நாம் தமிழர் கட்சியில் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் தெரியும். ஆனால் இதே சமயங்களில் நம்ம வந்து அண்ணன் பேசும்போது நிறைய கருத்துக்களை எடுத்து சொன்னாங்க, இணையதளங்களில் வந்திருக்கு, அது எல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். அதே வேளையில் நம்ம இன்னொரு விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம மேடை போடுறோம், நம்ம போய் பேசுகிறோம், மக்கள்கிட்ட போய் நம்மளோட கருத்துக்களை வந்து சொல்கிறோம், அதே போல் நம்மளோட தத்துவங்களை எடுத்து வைக்கிறோம். இந்த மக்களுக்கு எதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வேணும், நாம் தமிழர் கட்சியோட தத்துவம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லி அதுக்கான வேலைகளை வந்து நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அக்கா காளியம்மாள் பேசும்போது கூட சொன்னாங்க, இங்கே வந்து பாராளுமன்றத்துக்காக வென்று போனவர் இன்னி வரைக்கும் ஆளே காணோம், நான் போய் தேட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கல்யாண சுந்தரத்தை கூட வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இது போல் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு ஒரு கருத்துக்களை சொன்னாங்க, ஒரு ஒரு வேட்பாளர்களும் ஒரு ஒரு கருத்துக்களை சொன்னாங்க. அதுக்கு கடைசியாக வந்து அண்ணன் சீமான் பேசக்கூடிய நேரத்தில் அவரோட கருத்துக்களை வந்து மிக ஆழமாக வந்து பதிவு பண்ணாங்க. இந்த தேர்தல் வந்து நமக்கான ஒரு போர் அப்படின்றத அவங்க வந்து தெளிவாக சொன்னாங்க. அதெல்லாம் முடிச்சு இப்போ தான் வாரேன். வந்ததுன்னு யூடியூப்பை வந்து யார் யாரெல்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம், என்ன போட்டிருக்கிறான். ஏன்னா நமக்கான ஆயுதங்கள் வந்து, அதாவது நம்மளை எதிர்க்கக்கூடியவர்கள் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அதிகமாயிட்டாங்கன்னா நம்மளை ஆதரிக்கிறவர்கள் அதோட அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அவதூறுகளை வந்து திணிக்கணும், பொது புத்தியில் போய் சீமான் வந்து கெட்டவர், நாம் தமிழர் கட்சி வந்து கெட்ட கட்சி, நாம் தமிழர் கட்சி சாதிய வன்மத்தோட தான் நடந்துக்குது அப்படின்னு சொல்லி வெளியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ, இது அதே போல் வந்து சீமான் வந்து எந்த இடத்துல பார்த்தாலும் வந்து திரள் நிதி வந்து அதிகமாக வாங்கிக்கிறாரு, பணம் வாங்கிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட ஒரு உளவியலாக அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான வேலைகள் தெளிவாக வந்து தமிழ்நாட்டில் அதுவும் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. சேனல்கள் எடுத்து பார்த்தோம்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சேனல் மேலே வந்து அதிகமாக வந்துடுச்சு. இன்னைக்கு எப்படி வந்து மக்கள் வந்து ஒரு சீரியல் வந்து பார்க்குறாங்களோ அதே போல் இன்னைக்கு வந்து யூடியூப் வந்து அதிகமாக அந்த இளைஞர்கள் மத்தியிலையும் பெரியவர்கள் சிறியவர்கள் இல்லாமல் எல்லாரோட கைக்கும் வந்து இன்னைக்கு யூடியூப் சேனல் போக ஆரம்பிச்சிருச்சு. அவன் என்ன செய்யறான்னு பார்த்தீங்கன்னா தவறான கருத்துக்களை கொண்டு போய் திணிக்கிறான். அதை சீமான் வந்து எப்போ நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அந்த வேலைகள் பார்க்குறான். அது வெளியில் பெய்ட் மெம்பர்ஸ் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அது போக இப்போ என்ன நடந்துக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளருங்கிற பேரில் வந்து சில பேர் எந்திரிச்சு வரான்.
அதில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சவமா இல்லை தவம்னு பேர் வச்சுக்கிட்டு ஜேர்னலிஸ்ட் தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரோட பேர் வந்து தவம்னு வச்சது போல சவம்னு வச்சிருக்கலாம். ஏன்னா அவர் பேசுகிற கருத்துக்கள் வெறும் எந்தவித அறிவார்ந்த கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண அடி முட்டாளாக இருக்கிறான்ல, அடி முட்டாளாக இருக்கிறவங்க கூட இது போல கருத்துக்கள்லாம் பேச மாட்டான். ஏன்னா அந்த பேச்சுலேருந்து அவரோட பேச்சு வெளியில் வரும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் மீது உள்ள அந்த வன்மம் மட்டும் தான் தெரியுது. அதில் ஏதாவது ஒரு கருத்துக்கள் இருக்கு, ஆனால் எந்த வித கருத்துக்களுமே இல்லை. சில பேர் கூட நினைக்கலாம், அவரெல்லாம் வந்து நம்ம வந்து கடந்து போயிட வேண்டியதானே, ஏன் போய் நம்ம வந்து அவரை பற்றி பேசுறீங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நோய் வந்து பரவுதுன்னா நோய் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஊசி போடுறது கிடையாது, தடுப்பு வச்சுக்கிறது கிடையாது. அந்த நோய் பரவாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தடுப்பு வச்சுக்கிறாங்கல்ல, ஊசி போடுறாங்களா, தடுப்பூசி போட்டுக்கிறாங்கல்ல, அது ஒரு வேலையை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு சொல்லி சுத்தமாக அப்படி சுற்றி நிற்கிறான். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, அவனுக்கான பதிலை வச்சு இதெல்லாம் தர வேண்டியதாக இருக்குது. நம்மளை தொடர்பு எடுத்து நம்மளுக்கு வெளியில இருந்து பேசுகிறவங்க மேற்கொண்டு அதான் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த கருத்துக்களை வைக்கிறது சரியாக தான் இருக்குது அப்படின்னு கூட சில பேர் வந்து சொல்கிறாங்க நம்மள்கிட்ட. அப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இவன் சொல்றதெல்லாம் பொய் தான் அப்படிங்கிறத வந்து நானும் ஒரு பத்திரிகையாளராக பதில் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். இன்னைக்கு என்ன அவர் வந்து அப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து திரள் நிதியில கட்சி நடத்துறாரு, திரள் நிதி வந்து நிறையா வந்து வசூல் பண்றாரு அப்படின்றாங்க. திரள் நிதி கிரௌட் ஃபண்டுங்கிறது அங்கீகரிக்கப்பட்டது, அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஆனால் எனக்கு வந்து மக்களுக்கு வந்து நான் உழைக்க வரேன், இந்த கட்சியில தான் வந்து நான் பல ஆண்டுகளாக இருந்திருக்கிறேன், இது நான் எனக்கு வந்து திராவிட கட்சிகள் திராவிட பாரம்பரியத்தெல்லாம் வாரேன்னு சொல்ற அந்த திராவிட கட்சிகளில் வந்து வேட்பாளராக நிற்கணும்னு போய் கேட்டாலே அந்த படிவம் வாங்குறதுக்கே ஒரு கட்சியில், அதாவது திமுகவில் ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறாங்களாம், அண்ணா திமுகவில் இருபதாயிரம் ரூபா வாங்குறாங்களாம். அதை பற்றி எதுவுமே எடுத்து பேசவே இல்லை. ஆனால் சீமான் வந்து எந்தவித வேட்பாளர்கிட்டையும் எந்தவித ஒரு ரூபா காசு கூட வாங்கலை. பக்கத்துல இருந்து பார்த்து எனக்கு தெரியும், அவர் கண்காணிச்சிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு திரள்நிதி வாங்குறாரு, அதிகமாக வசூல் பண்றாரு, அந்த ஒரு வைத்தறிச்சலோட பேசிக்கிட்டு இந்த மண்ணில் வந்து ஒரு நல்லதே நடக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இது போல பத்திரிகையாளருங்கிற பேர்ல இந்த தவம்ங்கிற மாதிரி ஆட்கள்லாம் வந்துடுறாங்க. அதனால சொன்ன ஒரு பேர் வந்து தவம்னு வச்சது போல சவம்னு வச்சுக்கலாம். ஏன்னா பணம் கூட வந்து அந்த மண்ணுக்கு தேவைப்படும். ஆனா இவர் மாதிரி ஆட்கள் வந்து யாருக்கு தேவைப்படுறாங்கிறது எனக்கு தெரியல. இவர் வந்து பேசும்போது என்ன செய்யறாரு, திமுகவுக்கு வந்து ஓட்டு கேட்கிறாரு. கடைசியில திமுகவுக்கு ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல வரவர் என்ன செய்யலாம், நேரடியாக வந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, நாங்க வந்து நிறைய பணம் வாங்கிட்டேன், எனக்கு வேற பொழப்பே இல்லை அப்படி நேராகவே கேட்டுடலாம். அதுக்கு வந்து சீமானு கண்டுக்காதீங்க, சீமான் வந்து திரள்நிதியில வந்து வசூல் பண்றாரு, இதெல்லாம் பேசணும் அவசியமே இல்லை. அடுத்த இன்னொரு கருத்தை வந்து ரொம்ப ஆழமா அழகா வைக்கிறாராம். அந்நியார் கையில் வெளியே சட்ட ஆலோசகராக போட்டிருக்காராம் அண்ணன், அது வந்து வாரிசு அரசியல்ல வராதா அப்படின்னு கேட்கிறாரு. லூசா, பத்திரிகையாளர்னா எப்படி இருக்கணும்னா பல பேருக்கு வந்து நம்ம வந்து எடுத்து சொல்ற நிலைமையில இருக்கணும். இது சரி, இது தவறு, இது இப்படி, இது இப்படின்னு அதை பகுத்து பார்த்து சொல்லணும். ஏங்க இது வந்து எப்படி வாரிசு அரசியல் வரும், இது கூட தெரியல. ஆனால் வந்து பத்திரிகையாளருங்க, நானும் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணேன் தவம் அப்படின்னு சொல்லி உங்க பேரை போட்டு ஜேர்னலிஸ்ட்னு, ஆனால் எதுவுமே இல்லை. தவம்னு படம் பேர்லாம் வருது, ஆனால் உங்க பேர்லாம் எதுவுமே வரல. எந்த பத்திரிகையில் இருக்கீங்கன்னு தெரியல, ஏன் இப்படி பேசி தெரியுறீங்கன்னு தெரியல எனக்கு. சீமானை வந்து நம்பாதீங்கிறீங்க.
சீமான் விட்டுருங்க, நீங்க சொல்ற எந்த தலைவர்களை தூக்கி ஒண்ணா நிப்பாட்டுங்க. இயற்கை வளத்தை பத்தி பேச சொல்லுங்க, மண்ணின் நலத்தை பத்தி பேச சொல்லுங்க, மக்களுக்கு என்ன தேவைன்னு பேச சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, சீமான் வந்து சாதிய வெறியோட வாராரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். அம்மையப்பன் யாரு, மனித புனிதரா? இல்லையே, முந்தா நாள் வரைக்கும் இங்க இருந்தால் தானேங்க. இப்ப அங்க போய் என்ன செய்யறாரு, சீட்டு கேட்டிருக்காரு, சீட்டு தரல, அதான் பிரச்சனை. சீட்டு கொடுத்தா வந்து நல்லவர். இப்ப எப்படி நீங்களாம் நினைக்கிறீங்க, சீமான் வந்து கூட்டணிக்கு வந்துட்டா நல்லவர்? பல கட்சிகள் அதான் பிரச்சனை. சீமான் கூட்டணிக்கு வரலன்னு கெட்டவரான். இதெல்லாம் என்ன தலைவா அதெல்லாம்? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்குல்ல. சீட்டு கேட்டு கொடுக்கலன்னு சீமான் வந்து கெட்டவருன்னு சொல்லி போய் அதுவும் suntv யில் உட்காந்து நீங்க வந்து அழுவுறீங்க. ராஜா மெய்யப்பன்கிறவர் அவருக்கு ஏற்கனவே வந்து வாய்ப்பும் கொடுத்துருக்கிறாரு. வாய்ப்பு கொடுத்து அந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய பொறுப்பும் கொடுத்துருக்காரு naamtamilar கட்சியில. அந்த பொறுப்பெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வந்து கட்சி ஒன்றும் பெருசாக கட்டின மாதிரி தெரியல. உண்மையிலேயே ஒரு கட்சியை வந்து நல்லபடியாக கட்டியிருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா கட்சியை விட்டுலாம் விளக்குறேன்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு முதல் போட்டிருக்கிறோம், அந்த இடத்துல அந்த மண்ணுக்காக உழைச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த மக்கள் முழுவதும் நம்மளோட தான் இருப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க. இதுல என்ன இன்னொரு பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, இவர் போய் வெளியில பேசினார்ல, அந்த பகுதியில இருந்து ஐயா ராஜா மெய்யப்பன் வந்து இது போல வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லல. அதனால ஏதோ பேசணுங்கிறதுனால வந்து எடுத்து வச்சு பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது. சாதிய வன்மத்தோட போற கட்சி வந்து naamtamilar கட்சி கிடையாது. நீங்க வந்து சாதியை பார்த்தா அந்த இடத்துல வந்து சீட்டே கொடுக்குறாங்க பல கட்சிகள்ல. ஆனா இங்க வந்து அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. யாருக்காவது வந்து நீதி மறுக்கப்பட்டிருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுப்பாரு அண்ணன். அந்த இடத்துல சாதி பார்ப்பாரு. ஏன் இவனுக்கு வந்து இது வரைக்கும் சீட்டை கொடுக்கலையே, இந்த சமூகமும் தமிழ் குடி தானே, ஏன் இது வரைக்கும் தரல அப்படிதான் கேட்பாரு. அது கூட இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட சொன்னாரு, இது வரைக்கும் குயவர்களுக்கு கொடுத்தது கிடையாது, ஆஹ் துணி துவைக்கிறவங்களுக்கு கொடுத்தது கிடையாது, இதெல்லாம் வந்து எந்த வகையில வந்து சமூக நீதியா இருக்கும், முடி திருத்துறவங்களுக்கு இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட இல்லையே அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா அவங்களும் வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக வந்து போராடி இருக்கிறாங்க, சுதந்திரத்துக்கு போராடி இருக்கிறாங்க. அவங்களும் தமிழ் குடிகள் தான். அவங்களும் ஏன் பாராளுமன்றத்தில் போய் பேசுனா நான் பல்லு சுலுக்கிக்குமா? சட்டமன்றத்தில் பேசுனா வந்து ஒத்துக்காதா? ஏன் அவங்களுக்காக சீட்டு இல்லை? அந்த சமூக நீதியை பேசுகிற அத்தனை கட்சிகள் இந்த மண்ணில் இருந்துச்சுல, அதை போய் கேள்வி கேட்கல. ஆனால் என்ன கேட்குறாரு, இங்கே வந்து சீமானம் தான் வந்து ரொம்ப கெடுதல் செய்கிற மாதிரியும் இந்த மண்ணுக்கான அரசியல் சீமான் மட்டும் தாங்க எடுத்து வைக்கிறாரு. சீமான் பின்னாடி போவேணாம் போவேணாங்கிறீங்கல்ல, யாரோ ஒருத்தவங்க சொல்லுங்க. ஆறு, ஏரி, கண்மாய், கரணை, தாங்கல், ஏந்தல், ஊரணி, குளம், குட்டை, இந்த படிநிலை நான் சொல்றேன்ல. இதே போல உங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்கல்ல இப்ப திராவிட கட்சிகள்ல, அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க, என்ன இது போல வந்து சொல்றாங்களே, இந்த படிநிலையை வந்து நீர் மேலாண்மையோட படிநிலையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுங்க. தெரியாது. ஒரு முட்டைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி ஆகும் அப்படின்னு சொல்லி கேளுங்க, தெரியாது. தெரியாதனால தான் என்ன செய்யறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து நான் வந்து காரு தொழிற்சாலை நான் இங்கே கொண்டாடுறேன், அந்த தொழிற்சாலை நான் இங்கே கொண்டாந்துறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட மறை நீர்னு இருக்கு பாருங்க, அந்த குடிநீரை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்ப இதெல்லாம் நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவை யார் எங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அண்ணன் சீமான் தான். சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து எந்த கட்சியில இருந்தா வரும் போதே நாம் தமிழர் கட்சியில இருந்தா மட்டும்தான் வரும். இல்லைன்னா வந்து இப்படிதான் பத்திரிகையாளர்கள் பேரை போட்டாலும் அந்த இடத்துல வந்து தமிழ் மாதிரி ஏதாவது வந்து உளறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுல வந்து அதிகமா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாப்புல. இவன் வந்து ராஜாமையப்பன் பேசுனதெல்லாம் உண்மை மாதிரியும், ராஜாமையப்பன் மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் சேர்ந்து வந்து ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்க போறாங்களாம், அது தமிழ் தேசிய கட்சியா? ஏன் நீங்க தான் சொல்றீங்களே திமுக நல்ல கட்சின்னு, அந்த கட்சியில இணைஞ்சு வேலையை பார்க்க வேண்டியதானே? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஒரு புது கட்சி? அது சரியில்லைங்கிறதுனால தான் தலைவர் வந்து நீங்க அடுத்தடுத்த கட்சி வந்து செய்யணும் அப்படின்ற முடிவுக்கு வரீங்க. அப்ப நீங்க கேட்குற ஆட்கள் என்ன எல்லாம் என்ன செய்றீங்க, சீமானை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு. என்ன என்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலனாச்சும் கூட்டணி வருவார்னு நினைச்சீங்க, அப்பயும் அவர் வரல. அவர் தம்பிகளை வந்து ரொம்ப நேசிச்சு தம்பிகளை அடகு வைக்க கூடாதுங்கிறதுனால அவர் வரல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, அவரை வந்து எப்படியாவது வந்து கரப்ஷன் பண்ணிடணும் அப்படின்றத எண்ணத்தை நீங்க வந்து சொல்லி சொல்லி பார்த்தீங்க, எவ்வளவு நெருக்கடி கொடுத்தீங்க. ஆனா அவர் வந்து கூட்டணி வரல. அப்ப என்ன செய்றீங்க, அவதூறுகளை வந்து அள்ளி தெளிக்கிறீங்க. ஆனா இது வந்து சரியானது கிடையாது. இது ஒரு பத்திரிகையாளருங்கிற பேர்ல இது போலெல்லாம் செய்யறது வந்து எந்த வகையிலும் நியாயமும் கிடையாது, முறையும் கிடையாது. தன் எதிர்கால சந்ததி வந்து நல்லா இருக்கும்னா எது சரி எது தவறு இதை வந்து சரியா வந்து எடுத்து வைக்க தெரியணும். அவன் தான் உண்மையான பத்திரிகையாளனா இருப்பான். இப்போ இது சீமான்ட்ட இருக்கிற அரசியல் தத்துவத்தை எடுத்து நீங்க வச்சீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கான அரசியல் தத்துவமா இருக்கும். சிட்டுக்குருவியை பத்தி பேசுவார், காக்காவை பத்தி பேசுவார், மயிலை பத்தி பேசுவார், குயிலை பத்தி பேசிருப்பாரு, காட்டு வளங்களை பத்தி பேசுவார், கனிம வளங்களை பத்தி பேசுவார், நீர் மேலாண்மையை பத்தி பேசியிருப்பாரு. இதெல்லாம் நீங்க வந்து எடுத்து சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா அந்த சீமானின் தத்துவம் வந்து எந்திரிச்சு வந்துருச்சு, அதை வந்து நிறைய பேர் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தன்னால வந்து உங்க பிள்ளைகள் எங்க தலைமுறைகள் எல்லாமே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஏதோ இன்னைக்கு கிடைக்கிற ஒரு சில காசுக்காக சில ரொட்டி துண்டுக்காக இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வீழ்த்தணும்னு நீங்க வந்து நினைக்கிறீங்க. என்ன காரணம்? திரள்நிதி வாங்கிட்டாங்கிறீங்க. திரள்நிதிங்கிறது சாதாரணமா வந்து எல்லாத்தையும் வாங்குற காசு, அது வந்து நான் அவங்களா விருப்பப்பட்டு கொடுக்குற காசு. உங்களை படிவம் வாங்கணுங்கிறதுக்கே காசு வந்துச்சுல, அதை பத்தி நீங்க பேசணும்ல, அதை வந்து பேசல. வாரிசு அரசியல் பத்தி பேசுறீங்க. ஒரு கட்சியில அப்பாரு, மகன், மகனுக்கு மகன், மகனுக்கு மகன், அதாவது மூணு தலைமுறை நாலு தலைமுறையா வருது அது வாரிசு அரசியல். அதை பத்தி நீங்க வந்து பேச தயாரா இல்லை. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இதுக்கு வரீங்கன்னா எப்படியாவது சீமான் வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை பேர் சேர்ந்தாலும் சீமான் வந்து வீழ்த்த முடியாது. ஏன்னா எங்களை மாதிரி தத்துவார்த்தம் உள்ள பல பேர் வந்து இதுல இருக்கிறோம். இதுல அண்ணன் கூட இதெல்லாம் விரும்ப மாட்டார், இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணுமான்னு கேட்பாரு. ஆனா நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி இப்போ ஒரு நோய் தடுப்பாக தான் நம்ம வந்து நின்று பேசக்கூடிய சூழல் இருக்கு. நான் இதுக்கு முன்னாடியே வந்து பேசினது கிடையாது. இந்த ஒரு மூணு மாசமா தொடர்ந்து வந்து நம்ம அடிக்க வேண்டியதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிகிற வரைக்கும் இது போல உள்ளவர்களோட முகத்திரையை வந்து கிழிச்சிடணும். இல்லாட்டி என்ன ஆயிடும், வெளியில இருந்து பாக்குறவன் என்ன பார்ப்பான், பத்திரிகையாளரே சொல்லிட்டாரு அவர் மிகப்பெரிய ஒரு நல்லவராக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். பாருங்க, ஒரு பிஜேபி எதிர்க்கணும்னா திமுகவுக்கு வாக்கு செலுத்தணுன்றாரு. நான் என்னங்க கேட்கிறேன், ஏற்கனவே நாற்பது தொகுதி, அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதி வந்து திமுக தானே ஜெயிச்சிச்சு, பாராளுமன்றத்தில் திமுக தானே இருந்துச்சு, பிஜேபி தோத்துச்சா?
இல்ல பிஜேபி கொண்டாந்த சட்டங்கள்லாம் எத்தனை சட்டங்கள் வேணாம்னு சொல்லி திமுக எந்திரிச்சு வெளியில வந்துச்சு? இல்ல அதை எதிர்த்து எத்தனை போராட்டம் மக்களுக்காக பண்ணுச்சு? ஏதாவது ஒரு பதில் இருக்குதா? எதுவுமே இல்லையே. அப்ப என்னன்னா, ஒரு மனுஷன் எப்படா நீ வந்து சரியானவனா இருப்ப அப்படிங்கிறதான் உங்களுக்கு பிரச்சனை, அதானே? ஆனா இது போலலாம் நீங்க எல்லாம் வந்து குத்த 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 தான் எங்களுக்கு வந்து இன்னும் வீரியமா வந்து கட்சியோட வேலைகள் செய்யணும், இந்த கட்சியோட கருத்துக்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இது வந்து செய்யற வேலை எங்களுக்கான வேலை மட்டும் இல்லை, உங்களுக்கான வேலை, உங்க குழந்தைகளுக்கான வேலை. அதை நினச்சி தான் வந்து அண்ணன் சீமானும் எங்களை போல பிள்ளைகளும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இது நினச்சி புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு பிடிக்கல அப்படின்னா அங்கே எங்கேயாவது போய் நீங்கள் காசு வாங்கணும், ஒரு விளம்பரம் கூட நீங்கள் போட்டு வந்து காசு வாங்கலாம். ஏற்கனவே ஒரு பாட்டியெல்லாம் வந்துச்சு பாருங்க, இருக்கலி சிறந்த கட்சி இந்த கட்சி தான் சொல்லி வந்து திமுகலாம் போய் வந்து ஆடெல்லாம் கொடுத்து விளம்பரம்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து காசு வாங்குறாங்க, அது போல கூட காசு வாங்கலாம். ஆனால் ஒரு அவதூறு பேசி காசு வாங்குறதுங்கிற மிகப்பெரிய அவமானகரமானது. அதுலேயும் அந்த அவதூறும் பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தமற்றதா, அதுவும் பத்திரிகையாளருங்கிற பேர்ல வந்து உட்காந்துட்டு சில பேர் பேசும்போது ரொம்ப அநாகரிகமாக அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் மாற்றிக்கங்க. உறுதியாக வந்து naamtamilar வெல்லும், naamtamilar வெல்லணும். அதுதான் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.